அப்படி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டு வந்தேன்னா ஒரு நாலு சவரன் தான் அம்மா போட்டாங்க எனக்கு. மேரேஜ் முடிச்ச புதுசில் வந்துட்டு 4 சவரன் தான் போட்டாங்க. ஸோ அது மட்டும் தான் என்னோட நகை. மற்ற எல்லாமே வச்சிருக்கேன். நான் ஒரு 50-60 பவன் கிட்ட வச்சிருக்கேன். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கோல்டு சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ. நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்டில் வந்துட்டு கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் இவ்வளோ தங்கத்து மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அதை தான் அந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுக்கு காரணமே என்னோட அம்மா தான். எங்கள் அம்மா வந்துட்டு அந்த தங்கச்சி வச்சு தான் எங்களை வந்து இவ்வளோ தூரம் முன்னேறி ஓரளவு செட்டில்டாக வச்சுருந்துருக்காங்க, எங்கள் அப்பாவே இல்லாமல். ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் எடுத்துக்கிட்டனால எனக்கு வந்துட்டு இதை ஏதாகுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்துட்டு லவ் மேரேஜ் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டு வந்தேன்னா ஒரு நாலு சவரன் தான் அம்மா போட்டாங்க எனக்கு. மேரேஜ் முடிச்ச புதுசில் வந்துட்டு 4 சவரன் தான் போட்டாங்க. ஸோ அது மட்டும் தான் என்னோட நகை. மற்ற எல்லாமே வச்சுருக்கேன். நான் ஒரு 50-60 பவன் கிட்ட வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சீட்டு போட்டு எடுத்தது தான். இந்த நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஜுவல்ஸ் மட்டும்தான். இந்த ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இந்த 5 பவுன் வந்துட்டு சீட்டு போட்டு தான் எடுத்து கொடுத்தேன். அந்த 5.5 சவரன் அந்த கேரளா மாடல் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு அவங்க தங்கச்சி மேரேஜுக்கு ஜுவல்ஸ் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 சவரன் வந்துட்டு ரெடியாக கொடுத்து வாங்கினாங்க. ஸோ அப்படி வாங்கும்போது அப்போ வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட 4 பவுன்லாம் எங்கள் அம்மா கொடுக்கல எனக்கு. பாப்பா பிறந்த டைமில் தான் அம்மா கொடுத்தாங்க. ஸோ அது கல்யாணம் முடிச்ச புதுசுன்றனால என்கிட்ட 1 பவுன் நான் கழுத்தில் போட்டிருந்ததோட தான் இருந்தேன். அதுவுமே சின்ன செயின் 1 பவுன் அவ்வளோதான். அப்போ தான் அந்த கேரளா மாடல் 5 சவரன் வந்துட்டு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. 5 சவரன் எடுக்க சொன்னாங்க. எனக்கு இந்த டாலர் வந்து பிடிச்சிருந்தனால 5.5 சவரனா வேணும்னு சொல்லிட்டு 5.5 சவரனா நான் எடுத்தேன். ஸோ அது ஒன்று மட்டும்தான் நாங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தது எனக்கு தெரிஞ்சு. மற்ற எல்லாமே நான் சீட்டு போட்டு தான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன தோடு அந்த மாதிரி விஷயங்கள் வேணா நான் போய் வந்துட்டு ரெடி கேஷ் கொடுத்து எடுத்திருப்பேன். மற்ற எல்லா நகைகளுமே நான் வந்து ரெடி கேஷ் கொடுத்து நான் எடுக்கவே கிடையாது. எல்லாமே சீட்டு போட்டு மட்டுமே நான் எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ தூரம் நான் சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு காரணமும் நிறைய வீடியோவில் சொல்கிறது தான், இதுலேயும் சொல்கிறேன். வேஸ்டேஜ், அந்த வேஸ்டேஜுன்றதை தான் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் எனக்கு நிறைய அமௌண்ட் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வேஸ்டேஜை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கொண்டதுக்காக நகை சீட்டு போடுறேன். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அவ்வளோ பெரிய வருமானம்லாம் கிடையாது. ஸோ வருமானத்துக்கு தக்கன மாதிரி தான் நான் சீட்டு போட முடியுன்றதுனால ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 பவுன் எடுக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு போராட்டமாக இருக்கும். ஆனால் எப்படியும் நான் என்னோட விஷயத்த நான் அச்சீவ் பண்ணிடுவேன். சீரியஸாக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரை பவுனில் எடுத்தாலே அவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு நினைப்பேன். அரை பவுனில் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 பவுனில் வந்துட்டு தோடு எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் 5 பவுனில், அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போட்டதெல்லாம் 5 பவுனில் நான் எனக்கு எடுக்கணும்னு போனேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு வந்து இந்த செயின் நல்லா இருக்கே அப்படின்னு சொன்ன ஒரே ரீசன்னால நான் அப்படியே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு. என் ஹஸ்பண்ட் வேண்டாமே வேண்டாம், உனக்கே இல்லை, நீ எதுக்கு எனக்கு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அமௌண்ட் கொடுக்குறீங்க. நான் என்னதான் போராடி கண்ணீர் வடித்து நான் காசு வாங்கினாலும் சீரியஸாக சொல்கிறேன், இன்னும் வரையுமே நான் வந்து அமௌண்ட் வாங்கும்போது எங்களுக்குள்ள அந்த சண்டைகள் வரத்தான் செய்யும், சின்ன சின்ன சண்டைகள் வரத்தான் செய்யும். நான் அழுவேன், அழுதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன், அதுக்காக அழுகாமலாம் கிடையாது, சண்டை போடாமலாம். ஆனாலும் அதை நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சு கொடுக்க அந்த நகை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், நீங்கள் எப்படி இவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறீங்க, அவ்வளோ வருமானம் வருதா, அப்படிலாம் கிடையாது. கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். சண்டே கூட என் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிடுவார். ஸோ பாருங்க, இவ்வளோ நான் சேவ் பண்ணுறேனே, சரி ரெஸ்ட் எடுங்க அப்படி. உழைக்கிற வயசுல உழைச்சிடணுங்க, உட்காந்து சாப்பிட்ற வயசுல உட்காந்து தான் சாப்பிடணும். அந்த டயத்துல ஓடி ஓடி உழைக்கணும்னா கண்டிப்பா நம்மளால முடியாது. எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற டயத்துல ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அதனால அவங்க வந்து நான் எனக்கே ஃபீலா இருக்கும், ஏங்க சண்டே எங்க கூட இருங்க, பிள்ளைய கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எவ்வளவோ டைம் கெஞ்சிருக்கேன். அதுக்கும் எங்களுக்கு சண்டை வரும். அப்ப கூட ஒர்க்குக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்துட்டு ஒர்க்கில் வந்துட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. காலையில போறவங்க நைட்டு தான் வருவாங்க, ஒரு சீட்டிங் கிடையாது, எந்த இதுவுமே பண்ண மாட்டாங்க. ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, கடவுள் பக்தி அதிகமா இருக்கும். ஸோ அதனாலயா என்னன்னு தெரியல, சீரியஸா நான் அவங்கள மேரேஜ் பண்ணதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அப்படி ஒரு லக்கி பர்சன் எனக்கு அவரு. ஸோ அவர்கிட்ட வந்தனால மட்டுமே சீரியஸாக சொல்றேன், இவ்வளோ சவரன்கள் நான் சேர்த்துருக்கேன், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு லைஃப் எனக்கு கிடைச்சிருக்கு. மற்றபடி பார்த்துருந்தீங்கன்னா நான் எங்கள் வீட்லேயே எனக்கு அரேஞ்ச் பண்ணி, நான் அரேஞ்ச் மேரேஜ் வச்சுருந்தாங்க. எனக்கு அரேஞ்ச் மேரேஜ்னா மிலிட்ரி போலீஸ் அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. மிலிட்ரி அமைஞ்சிச்சு. அப்படி அமையும் போது கூட நான் வந்து அதை கேன்சல் பண்ணிட்டு தான் நான் இவரை வந்துட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டோரி வந்து நான் என்னோட லவ் ஸ்டோரியை சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வர்றாங்க. பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு எனக்கு தலை நிறைய பூவை வச்சுட்டு போகிறாங்க. நான் அந்த பூவை கூட அவங்க வச்சுட்டு பார்த்துட்டுலாம் போயிட்டாங்க. பூவை கூட நான் கழட்டி போடலை. கழட்டி போடாமல் என் அக்காவுக்கு தெரியும் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை. அதனால எங்கள் அக்காவை கூட்டிக்கிட்டு நேராக நாங்கள் வந்துட்டு இவர் வந்து அன்னைக்கு ஈவினிங் காலையில் பொண்ணு பார்த்துட்டு போகிறாங்க. ஈவினிங் வந்துட்டு நான் இவரை பார்க்க வந்துட்டேன். இவரை பார்க்க வந்தோடனே அன்னைக்கே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ரிஜிஸ்டர் மேரேஜ்க்கு வந்துட்டு பேசி கீசி எங்கள் அக்காவை வச்சு பேசி கீசி அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் என் வீட்டுக்காரர் அதுக்கும் மேலே அட்வான்ஸாக போய் வீடெல்லாம் பார்த்து வச்சுட்டாரு. ஸோ வீடெல்லாம் பார்த்தாச்சு, எப்படியும் நம்ம மேரேஜ் பண்ணால் முடிச்சா வந்து தங்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் பார்த்து வச்சுட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடி வீடு பார்த்தனால ஜாமான் வந்து வீட்டுக்காரவங்க வந்துட்டு நீங்கள் என்ன வீடை சும்மா போட்டிருக்கீங்க, உண்மையிலேயே நீங்கள் வரப்போறீங்களா அப்படிங்கிற மாதிரி இஷ்யூஸ் வர்றதுனால ஸோ நமக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்கா என் ஹஸ்பண்ட் 3 பேரும் சேர்ந்து போயிட்டு மதுரையில் கீழவாசலில் போயிட்டு ஒரு பெரிய கடை தான், அனிதா ஆனந்தா சண்முகா மேட்டல் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த ஏரியாவில் போயிட்டு சீர்வரிசைக்கு வாங்குற எல்லா ஜாமானும் கட்டிலு பீரோ ஜாமான் எல்லாமே வாங்கிட்டோம். எல்லாமே வாங்கிட்டு போய் அங்கே இறக்கி வச்சுட்டு அன்னைக்கு நைட் அந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் என்னை வந்து எங்கள் ஏரியா சைடு வந்து விட்டுட்டு போனார். ஸோ அப்படிதான் நடந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கேரக்டர் எங்கள் அக்காவே அக்செப்ட் பண்ணிக்கிச்சுன்னா பாருங்க. நான் லவ் பண்ணோன்னே எங்கள் அக்கா கிட்ட தான் சொன்னேன். எங்கள் அக்கா வந்து பேசி அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே அவர் நல்ல மனுஷனா இருக்காரு, நம்ம அப்பா கேரக்டர் அவர்கிட்ட நிறைய இருக்கு, அப்படின்னு சொன்னாங்க. எடுத்தோன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பழகுறப்போ உங்களுக்கும் தெரியும்ல, எங்கே வெளில போனாலும் அக்காவையும் சில டைம் கூட்டிகிட்டு போவேன், பேசுவாங்க வைப்பாங்க. அப்படின்றப்ப பழகுறப்ப ஓகே நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா கேஸ்ட் ப்ராப்ளம், அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவர் எங்களுக்கு ஈக்குவலானதாக இருக்காரு, ஆனாலுமே அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க எங்கள் வீட்டில். ஸோ அந்த ஒரு ப்ராப்ளத்தினால மட்டும்தான் நான் வெளியேறி போய் மேரேஜ் பண்ணேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு மேரேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க, நீ சொல்லியிருந்தா நம்ம மேரேஜ் பண்ணி வச்சிருக்கோம், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. இது 100% நான் இப்பயுமே அவங்க கிட்ட சொல்வேன், நீங்கள் சொல்லியிருந்தாலாம் பண்ணியெல்லாம் வச்சிருக்க மாட்டீங்க. இந்த டைம் இப்போ நான் நல்லா இருக்கிறனால சரின்னு சொல்றீங்க, ஆனால் வந்துட்டு நீங்கள் நான் வந்து அந்த டைம்ல சொல்லியிருந்தேன்னா முடியாது வேண்டாம்னு சொல்லி என்னை இழுத்து பிடிச்சி யாருக்காச்சும் கட்டி வச்சிருப்பீங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஏன்னா நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேரக்டர், அந்த மாதிரி புத்தி உள்ளவங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு தான் நான் வந்து இப்படி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அம்மா கஷ்டப்பட்டதை நான் கூடயே இருந்து பார்த்தேன், என் ரெண்டு அக்காவை விட. ஸோ அதனால கூடயே இருந்து பார்த்தனால எனக்கு தெரியும் அவங்க எவ்வளோ தூரம் வந்துட்டு காசை சேர்த்து வைப்பாங்க, எப்படியெல்லாம் பாதுகாப்பாக வைப்பாங்க, எங்கெங்கெல்லாம் வைப்பாங்க அப்படிங்கிற எல்லாமே தெரியும். இன்ன வரையுமே எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு படிக்க தெரியாதவங்க, கணக்கு போட தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே சின்ன வயசுலேருந்து இந்த காசு இசெல்லாம் கொடுக்குறது என்கிட்ட தான் கொடுப்பாங்க. என் ஃபர்ஸ்ட் அக்காட்டையும் கொடுக்க மாட்டாங்க, ரெண்டாவது அக்காட்டையும் கொடுக்க மாட்டாங்க, என்கிட்ட தான் கொடுப்பாங்க. நான் தான் எடுத்துகிட்டு போய் வைப்பேன், எல்லாமே பண்ணுவேன், எல்லாமே எனக்கு தெரியும். எங்கள் அம்மாவுமே அப்போ வட்டி கொடுப்பாங்க. எங்கள் அம்மா நகையை அடகு வச்சு வட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த வட்டி காசு வந்து என்னை தான் போய் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நகை சீட்டு விழுந்துருச்சு, நகை சீட்டுன்னு சாரி இது இலைச்சீட்டு குளிச்சுட்டு போடுவாங்க. அந்த விழுந்த உடனே அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நகை எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறதுனால தான் நான் வந்து கொஞ்சம் வளர வளர அடுத்து நான் சம்பாதிக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது நான் அம்மாட்ட காசு கொடுக்கும்போது அவங்க சீட்டு போட அதில் விழுகிறத வச்சு நகை எடுக்க, அதை வச்சு எங்கள் அக்காவை மேரேஜ் பண்ண, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ அப்பயுமே வந்துட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ இப்பயுமே கஷ்டப்பட்டு தான் நான் என் ஹஸ்பண்டை மேரேஜ் பண்ணதுக்கப்புறமும் கஷ்டப்பட்டு தான் நான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த காசுமே ஈஸியாக கிடச்சிடாது. ஸோ அதை மட்டும் புரியுங்க. நான் அன்றைக்கி 1 லட்சம் சம்பாதிச்சாலும் சரி, 50,000 சம்பாதிச்சாலும் சரி, எந்த காசாக இருந்தாலும் ஈஸியாக கிடைக்காது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம். ஸோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அதுக்கு எனக்கு கிடைக்குது. அந்த இதை வச்சு நான் வந்து சேவிங்ஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, அதனால நீங்கள் இவ்வளோ சீட்டு போடுறீங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்துட்டு வேர்ட்ஸை விட்டுட்டு போகாதீங்க. 10 ரூபா சம்பாதிக்கிறவங்களா இருக்கட்டும், 10,000 ரூபா சம்பாதிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க உழைப்பு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கிது, அவ்வளோதான். ஸோ அதில் வந்துட்டு நம்ம போட்டி பொறாமையை காட்டணும்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியாது. நான் இன்னைக்கு வந்துட்டு இவ்வளோ ஓப்பனாக உங்ககிட்ட நான் பேசுகிறேன்னா இந்த ஓப்பன் பேச்சே எனக்குமே பிடிக்கும், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்குமே பிடிக்கும். நான் அவ்வளோ ஐடியா சொல்லுவேன், அவ்வளோ இது விஷயங்கள் நான் சொல்ல தான் செய்வேன். எனக்கு முதுகு பின்னாடி என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, என் மூஞ்சிக்கு முன்னாடி உங்களால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. அதுதான் என்னோட விஷயம்.
ஸோ என் பின்னாடி பேசுகிறவங்கள பற்றி நான் கவலையும் பட மாட்டேன். அப்புறம் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு சேவ் பண்ணுறீங்களே, அதை வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்க வேண்டியதானே, ஏன் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை பற்றியெல்லாம் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ நான் அதில் வந்து அமௌண்ட் எனக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதை நகையாக எடுத்து வைக்கணும். அதோட அந்த நகையை நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை வாங்கினதுக்கப்புறம் நான் இன்னும் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இதுதான் என்னோட கான்செப்ட். ஸோ இது எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நான் இன்னைக்கு நகை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 6 சவரன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த 6 சவரன் நான் திரும்ப அடகு வச்சுட்டு திரும்ப ஏதாச்சும் ஒரு நகை எடுப்பேன். இல்லைன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு நான் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பேன். ஸோ எப்படியோ அந்த நகையை எடுக்கிறதுக்கு முன்னாடி அது ஒரு சேவிங்ஸாக போயிட்டு இருந்துச்சு. மாதம் மாதம் அமௌண்ட் கட்டிகிட்டே இருந்தேன், ஒரு சேவிங்ஸில் இருந்துச்சு. எடுத்ததுக்கு அப்புறமே எனக்கு வந்துட்டு அந்த நகையை அடகு வச்சு ஒருத்தவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பேன். அது மூலமாக எனக்கு ஒரு அமௌண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் எனக்கு வந்துட்டு ஒரு பலன் வந்துட்டு நகை மூலமாக தான் கிடைக்குது. ஸோ அதனால வந்துட்டு தான் நான் நகையை எடுங்க, ஜுவல்லரியாக எடுங்க, காயின் அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ முடிஞ்ச அளவு நீங்களும், அதாவது நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்து இந்த மாதிரி அடகு வச்சு வட்டி கொடுங்கன்னு நான் சொல்ல வரல. ஜுவல்லரியாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்கு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எமர்ஜென்சிக்குனாலும் நீங்கள் கொண்டு போய் அடகு வச்சுக்கலாம், யாருக்கிட்டையும் போய் வட்டிக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு படிப்பு விஷயத்துக்குனாலும் நீங்கள் உங்கள் நகையை அடகு வச்சுக்கலாம், யாருக்கிட்டையும் வட்டிக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கேட்பீங்க அடகு வச்சாலும் வட்டி தானே. ஸோ நீங்கள் எமர்ஜென்சிக்கு வெளியில் போய் அடுத்தவன்ட்ட கையேந்தி வாங்கினீங்கன்னா அங்கே கொடுக்குற வட்டி அதிகம். இதுவே நீங்கள் நகை கடையில் அடகு வச்சிங்கன்னா இங்கே கொடுக்குற வட்டி கம்மி. ஸோ இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இதையும் கேட்குறீங்க, நகையை அடகு வச்சாலும் வெளியில கடன் வாங்கினாலும் நம்ம தானே காசு தானே கொடுக்கணும்னு. ஒரு 10,000 கொடுக்குற இடத்துல ஒரு 5,000 கொடுக்குறதுக்கு வித்தியாசம் தெரியாதா? அவன்கிட்ட 10,000 கொடுக்குறீங்க, நகை கடையில் நகை அடகு வைக்கும் போது 5,000 ரூபா கட்டுறீங்க வட்டி. ஸோ வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. எதுக்கெடுத்தாலும் முரண்பாடாவே நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஸோ நீங்கள் விஷயம் புரியாமல் பேசுறீங்க, ஏதோ பொறாமையில பேசுறீங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னும் நான் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு டைம் நகை எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறதை பார்க்கும்போது உங்களுக்கு பொறாமையாக இருக்குன்னா தயவுசெய்து என் வீடியோ பார்க்காதீங்க. ஸோ நான் வந்து ஓப்பனாக இருக்கணும். ஏன்னா எனக்குன்னு ஒரு 10 சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா, அந்த 10 பேர் வந்து கேட்குறாங்க, அக்கா நகை எடுத்துட்டீங்களா, அக்கா சீட்டு முடிஞ்சா, எந்த மாதிரி எடுத்திருக்கீங்க, எந்த டிசைன் எடுத்திருக்கீங்க, இது நல்லா இருக்கா, நீங்கள் காட்ட மாட்டீங்க, ஏன் இவ்வளோ நல்லா காட்டல, இப்படியெல்லாம் வந்து கேட்கும்போது நான் அவங்களுக்காக ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிடிக்கல, பொறாமையாக இருக்குன்னா நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. ஏன் அதை உள்ள வந்து எடுத்திருக்கேன்னு நான் தான் தமிழ்லேயே வச்சிருக்கேன்ல, நான் வந்துட்டு நகை சீட்டு முடிஞ்சிருச்சு பீமால நகை எடுத்திருக்கேன்னு சொல்லி தானே வச்சிருக்கேன். பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிருங்களேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இதையும் கடந்து தான் அது சில பேர் புத்தி அப்படி இருக்குன்னு நான் விட்டுறேன். இருந்தாலும் நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா நல்லா லைஃப் கிடைக்குங்க, நல்ல சக்ஸஸ் ஆக முடியும். சீரியஸாக நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம நல்ல எண்ணம் இருக்கும் ஆனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு. என்னைக்கா இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு பலன் இருக்கு.
சீரியஸாக சொல்கிறேன். இன்னைக்கு எங்கள் அம்மா வந்து கஷ்டப்படுறாங்க, ஆனால் நாங்கள் 4 பேருமே நல்லா தான் இருக்கோம். அதே இது இன்னும் பக்கத்தில் ஒருத்தவங்க எங்கள் அம்மாவை ரொம்ப ஹர்ட் பண்ணி, எங்கள் அம்மாவை ரொம்ப அசிங்கப்படுத்தி, எங்கள் அம்மாவை போட்டி பொறாமன்னு பண்ணாங்க. ஆனால் பணம் காசு இருக்குது. ஆனால் அவங்க பிள்ளை லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது. பேத்தி கிடையாது, பிள்ளை கல்யாணம் ஆகலை, எங்கள் செட்டு தான். ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து கிடையாது, காசு பணம் லைஃப் கிடையாது, அதையும் தாண்டி இருக்குது. ஸோ இதையும் வச்சுக்கணும், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ காசு பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு லைஃப்பை விட்டுட்டு போக முடியாது. லைஃப் இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்துகிட்டே இருந்தோம்னா ஜீரோக்கு தான் போய் முடியும் நம்மளோட கதை. அதனால ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஸோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன பண்றாரு, சம்பாதிக்கிற காசை வச்சு அவர் அவர் கடனை அடைக்கிறாரு. நான் என் நகையை அடகு வச்சு வட்டி கொடுத்து நான் வாங்கி இன்ட்ரெஸ்ட் வாங்கி நான் வந்துட்டு சீட்டு போட்டு நான் ஏதோ சம்திங் சமாளிச்சு நான் என்னோட இதை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுல என் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட் பண்றாரு. ஸோ இப்படிதான் பண்றோம். நான் உங்களையுமே என்ன சொல்றேன், உங்களுக்கு நம்பிக்கையானவங்க இருக்கா தாராளமா கொடுங்க. யாருங்க வட்டி கொடுக்கல? அவன் 10 பைசா மடக்கு வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான். ஏமாத்திட்டு போறான், காசெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு போறான். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. நம்ம ஒரு 3 பைசா வட்டியோ 2 பைசா வட்டியோ கொடுத்தோம்னா நீ வட்டி கொடுக்குறியா, வட்டி கொடுத்தனா நீ இவ்வளவு நகை எடுக்கிறியா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க பண்ணுங்க. எனக்கு தோணுது நான் பண்றேன். என்னை யாருமே வந்து கேட்க முடியாது. இப்போ நீங்க கமெண்ட் பண்ணீங்கனாலும் அந்த கமெண்ட் எனக்கு பிடிக்கலையா ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவேன். என் மனசுக்கு ஏத்துக்கிற கமெண்ட் மட்டும்தான் என்னோட இதுல இருக்கும். எனக்கு பிடிக்காதுன்னு நான் உடனே ரிமூவ் பண்ணிட போறேன், அவ்வளோதான். ஸோ நீங்க இதுக்கு வந்து உட்காந்து மெனக்கிட்டு டைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ பொறாம உங்களுக்குள்ள இருக்கு. எவ்வளோனா அது சொல்ல முடியல. இவளை திட்டணும், இவளை ஏதாச்சும் சொல்லணும், இவளை ஹர்ட் பண்ணணும், நம்ம கமெண்ட்டை பார்த்தோன்னு இவளுக்கு வலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்றீங்க. பண்ணிட்டு போங்க. எனக்கு எவ்வளோ நேரம் அந்த வலிகள் இருக்குன்றீங்க. என் ஹஸ்பண்ட் வந்து பேசி என்கிட்ட என் பிள்ளைய பேசினாலே அந்த இதை ஒரு செகண்ட் மறந்துடுவேன். அதை படிக்கிற வரைக்கும் தான் எனக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் நான் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, அதுக்குள்ள நான் போயிட்டேன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே எனக்கு கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறனால தான் என்னாலையும் சக்ஸஸாக இருக்க முடியுது. நான் இன்னைக்கு வந்து 4 சவரன் நான் வந்தேன், இன்னைக்கு நான் 60 சவரன் வச்சிருக்கேன்னா என் மைண்ட் செட்டு நான் எப்படியெல்லாம் நான் அதுக்கு கஷ்டப்பட்டிருப்பேன்றது எனக்கு தான் தெரியும். நான் என்ஜாய் பண்ணிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிருக்கலாம். நான் என்ஜாய்மெண்ட்டுன்னு நினைக்கிறது என் கணவர் சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளைய சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளைய ஃபியூச்சர் வந்து சந்தோஷமா இருக்கணும். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைய படக்கூடாது. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ 8th standard படிக்கும் போதே நான் ஒர்க்குக்கு போயிருக்கேன். எங்கள் அம்மா வந்துட்டு கல் சுமக்க போவாங்க சேம்பரில். அவங்க கூட சேர்ந்து போய் இல்லை நான் ஈவினிங் ஆயிடுச்சுன்னா நானும் போய் சமைப்பேன். அவங்க கொத்தனார் வேலைக்கு போனாங்கன்னா அவங்க கூட போயிட்டு நான் கூட கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காருங்கம்மான்னு சொல்லிட்டு நான் சிமெண்ட் அள்ளுவேன் நான். ஸோ எல்லாமே நான் பார்த்துருக்கேன். என் 2 அக்கா படாத கஷ்டம், என் தம்பி படாத கஷ்டம் நான் ஏகப்பட்டது பார்த்துருக்கேன். நான் அவ்வளோ எமோஷ்னலான ஒருத்தி. நான் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலான ஒருத்தி. அதே மாதிரி செம்மையாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவ. ஸோ இப்பயும் என்ஜாய் தான் பண்ணுறோம், அதே இதில் சேவிங்ஸ் பண்ணுறோம். நாங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் கடனை அவர் தான் அடைக்கணும். அவருக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன். நான் ஒர்க்குக்கு போகலை.
ஸோ எனக்கு வர்ற வருமானத்தை வச்சு நான் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இதுவரை அவங்க அதை கேட்கவும் மாட்டாங்க. ஸோ கடனை ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா கடனும் ஹோம் லோனாக இருக்கட்டும், இல்லை நான் வச்சிருக்க நகைகள் அடகு வச்சிருப்பேன்ல அதுவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க தான் பார்க்குறாங்க. நான் இப்போ ஒருத்தவங்கள்ட்ட வட்டி கொடுத்துருக்கேன்னா அவங்க வட்டி காசு கொடுக்கறதுக்கு ஒரு வருஷத்தை கொடுக்கல, 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் இங்கே வந்துட்டு சமாளித்து அந்த நகையை திருப்பி திரும்ப மறு அடகு வச்சு எல்லாமே நாங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த சப்போர்ட் இருக்கு. மற்றபடி சேவிங்ஸில் வந்து அவங்க தலையிட மாட்டாங்க. எனக்கு குடு வை அப்படின்னு சொல்லி கேட்கவும் மாட்டாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நூன்ற வேலை வச்சுக்கவே மாட்டாங்க. அவ ஏதோ பண்ணிட்டு இருக்கா, அவ நம்ம குடும்பத்துக்கு போடுறா, அவளால ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுவே நம்மளை வந்து ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயம் தான் என் ஹஸ்பண்ட் எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லி புரிய வைங்க, நகை சீட்டில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நீங்கள் நகை சீட்டு போட்டால் மட்டுமே 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஃபுல்லாக நகை எடுக்கணும். இப்போ நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்ச ரூபாய்க்குலாம் நீங்கள் நகை எடுக்க மாட்டீங்க, 80,000 ரூபாய்க்கு தான் நகை எடுப்பீங்க. 20,000 ரூபாய்க்கு நீங்கள் வேஸ்டேஜ் கட்டிட்டு வருவீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 1 லட்ச ரூபாய் நீங்கள் கட்டின 1 லட்ச ரூபாய்க்கு நகை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நகை சீட்டு போட்டால் தான். மாதம் மாதம் 10,000 ரூபாய் கட்டுறீங்களா, 11 மாசமா 1,10,000 ரூபாய் இருக்கும். 1,10,000 ரூபாய்க்குமே நீங்கள் கிராமாக தான் வர வச்சிருப்பீங்க. ஸோ அந்த டோட்டல் கிராமையும் வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதனால தான் நான் நகை சீட்டு போடுங்க நகை சீட்டு போடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், நகை சீட்டு சேருங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணமே, நீங்கள் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை, நம்மளோட ஃபர்ஸ்ட் கனவு கல்யாணம் முடிஞ்சோடனே என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? கல்யாணம் முடிஞ்ச உடனேயே எல்லா பொண்ணுங்களோட ஆசையும் ஒரு குழந்தை பத்துக்கணும், நம்ம வந்துட்டு ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும். மெயின் ஆசை பாருங்க, சொந்த வீடாக இருக்கணும். அப்பா எந்த டார்ச்சர் ஒரு ஒத்திக்கு பிடிச்சாலும் சரி, வாடகைக்கு பிடிச்சாலும் சரி, என்னைக்குடா அவங்க வந்துட்டு ஏதாவது சொல்லிடுவாங்க, மோட்ரு போட்டால் அதை சொல்லிடுவாங்களோ, இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மோட்ரு போட்டால் கூட எதுக்கு மோட்ரு போடுறீங்க இந்த டயத்தில் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு வாசலை கூட்டல என்ன கூட நம்ம முடியலன்னு உள்ள படுத்துக்கிறதுனால ஏன் இன்னைக்கு நீங்கள் வாசல் கூட்டல அப்படின்னு கேட்பாங்க. நீங்க ஏன் இன்னைக்கு கோலம் போடலன்னு சொல்லுவாங்க. ஒரு வாரம் நீங்க தான் போடணும், ஒரு வாரம் நான் தான் கோலம் போடணும். தண்ணி இவ்வளோ செலவு பண்ணக்கூடாது, தண்ணி வெளியே கெஸ்ட்டு வந்து இந்த இத்தனை பேர் வரக்கூடாது, ஓகே, ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சொந்த வீடு, சொந்த வீடு இருந்தா போதுங்க, வேற லெவல் நம்ம அப்படின்றது தான் எல்லாரோட டார்கெட்டுமாவே இருக்கும். ஒரு சொந்த வீடு இல்லைனாலும் சொந்த லேண்டாச்சும் நம்ம பேர்ல இருக்கணும்னு எவ்வளோ பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? ஸோ அந்த மாதிரி லேண்டு வீடு வாங்கணும்னா பேஸ் வந்து அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டு வந்துட்டு நம்ம போய் ஒருத்தவங்கள்ட்ட வட்டிக்கு வாங்கினோம்னா 10 பைசா வட்டி, 5 பைசா வட்டி அப்படின்னு ஒரு 1 லட்சத்துக்கு 5 பைசா வட்டினாலே 5000 ரூபாய் வருது. அப்போ நம்ம லட்சக்கணக்கில் வாங்கி ஒரு லேண்டோ வீடோ வாங்க போறோம்னா எவ்வளோ வட்டி கட்டணும் யோசிச்சு பாருங்க.
அதே லட்சக்கணக்கு நம்ம வந்துட்டு நகையா வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம இஷ்டங்க. நம்ம இஷ்டப்பட்டா நம்ம கடனை வந்துட்டு கடனா வாங்கிக்கலாம். நமக்கு இஷ்டம் இல்லைன்னா வித்துட்டு நம்ம நகையை ஃபுல்லா வித்துட்டு நம்ம அசலை கட்டிட்டு பொருளை வீடை வாங்கிட்டு போயிடலாம். ஸோ நான் சொல்றது புரியுதா? இப்போ என்கிட்ட நகை இருக்கு, நகை இருக்கிறப்போ என்னால் நகையை திருப்ப முடியும் ஃபியூச்சர்லாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்போது நான் அடகு வச்சு அந்த அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணி நான் ஒரு வீடோ லேண்டாக வாங்கிக்கிறேன். இல்லை எதுக்கு இப்போ நான் ஃப்யூச்சரில் சம்பாதிக்கிறத சேவிங்ஸில் போட்டு வைக்க போகிறேன், சேவ் பண்ணி ஒரு நகைகளாக எடுத்துக்கிறேன். இப்போ இருக்க நகை ஃபுல்லாக நான் வித்துடுறேன், விற்றுட்டு நான் ஒரு லேண்டோ வீடோ வாங்க போகிறேன் அப்படிங்கிறதும் சக்ஸஸ் தான். ஸோ அதுக்கெல்லாம் பேஸாக இருக்கிறது ஒரு நகை தான். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது, நகையை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியும் இப்போ வந்துட்டு ஒரு சென்டோட ரேட்டு எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு எல்லா பக்கமுமே. இப்போ எங்கள் அம்மாலாம், எங்கள் அம்மா ஊர் பக்கம்லாம் ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ ஒரு சென்ட் வந்து 20,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ கிராமம் ரொம்ப பட்டிக்காடு, 20,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 1000 ரூபாய் இருந்தது. உடனே பாருங்களேன் 3 வருஷத்துல அங்கேயும் வந்துட்டு 4 வழிச்சாலை அது இதுன்னு வரவட்டியும் கிட்டத்தட்ட 25,000 30,000 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு ஒரு சென்ட். ஸோ அப்போ வந்துட்டு மண்ணில் போட்ட காசும் பொண்ணில் போட்ட காசும் என்னைக்கு வீணாகாது. உங்களால் அந்த பொருள் வாங்குறது வந்து நம்ம சின்ன சின்னதாக சேவ் பண்ணிடலாங்க. ஸோ இவ்வளோதாங்க சிம்பிளான விஷயம். இப்போ நகை சீட்டுங்கிறது மாதம் மாதம் அமௌண்ட்டை கட்டுறோம். ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு 5 சவரனோ ஒரு 3 சவரனோ எடுத்து சேவ் பண்ண வைக்கிறோம். ஏன்னா மாதம் மாதம் 5000 ரூபா 10,000 ரூபான்னு கட்டி எப்படியோ எடுத்துடுறோம். ஆனால் நீங்கள் லேண்டை போயிட்டு ஒரு 2 சென்ட் லேண்டை 3 சென்ட் லேண்டை போயிட்டு நீங்கள் மாதம் மாதம் 5000 ரூபா கட்டி உங்களால் இது பண்ண முடியுமா? அப்படியே நீங்க பண்றீங்கன்னா ரியல் எஸ்டேட்ல பண்ணலாம். ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா, எங்கிட்ட ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு ஏரியா கூட்டிட்டு போயிட்டு இந்த இதுதான் உங்கது, நீங்க போட்டிருந்தீங்கல்ல ரியல் எஸ்டேட்ல, அதுவும் ஒரு சீட்டு மாதிரி தான், மாசம் மாசம் இவ்வளவு அமௌண்ட் கட்டணும், இத்தனை சென்ட் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒரு ஏரியா, நம்ம இருக்கிற ஏரியாவுக்கும் அவன் சொல்ற ஏரியாவுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஸோ அங்க கொண்டு போயிட்டு ஒரு இடம் இருக்கு, இதுதான் உங்க இது, பத்திரம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையே காட்டி விட்டு போயிடுவான் புறம்போக்க கூட. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம பக்கத்துல இருக்கிற இடத்துல வந்துட்டு வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு பேஸா இருக்கிறது நகை மட்டும்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களோட அச்சீவ்மெண்ட்டை வந்துட்டு பெருசாக வச்சுக்கோங்க. அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு சிறுக சிறுக சேமிங்க. ஸோ சிறுக சிறுக சேமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இதை வீட்டில் இருக்க நம்ம தான் வந்துட்டு ஹஸ்பண்டை வந்து சொல்லி புரிய வைக்கணும், இப்படி இருக்கு, இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும், கடனை நீங்கள் பார்த்துக்கோங்க. சம்பளம் வாங்குற சம்பளத்துல நீங்க வீட்டுல ஒய்ஃப் வந்து வீட்டுல இருக்கீங்களா, ஒரு 100%ல 80% 8,000 ரூபாய் சம்பளத்தை நீங்க எடுத்துக்கோங்க. 10,000 ரூபாய் வாங்குறாங்கன்னா 8,000 ரூபாய் சம்பளத்தை நீங்க எடுத்துக்கோங்க, நான் கேட்கவே இல்லை. அந்த 2,000 ரூபாய் என்கிட்ட கொடுங்க, அதுல 1,000 ரூபாய் நான் சேவிங்ஸ் போறேன், 1,000 ரூபாய் நகை கடனுக்கு நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 8,000 ரூபாய் வச்சு நீங்க வீட்டுல உள்ள வீட்டு செலவு எல்லாமே நீங்களே பாருங்க, நான் உங்ககிட்ட வந்து தலையிடல அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. இன்ன வரையும் பாருங்க, என் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறாரு இத்தனை வருஷ காலத்துல, எனக்கு தேவைக்கு மட்டும்தான் நான் அவர்கிட்ட வாங்குவேன், சேவிங்ஸ்க்கு மட்டும்தான் நான் அவர்கிட்ட வாங்குவேன். வீட்டு செலவுல இருந்து பால் பாக்கெட்ல இருந்து எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. A to Z எல்லாமே அவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க. நான் எதுவுமே வந்து கேட்க மாட்டேன்.
எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க, நான் பார்க்க வேண்டிய எல்லாத்தையும் ஏன் நீங்கள் பார்க்குறீங்கன்னு கேட்கவே மாட்டேன். அவர் பார்க்கட்டும், அப்போதானே தெரியும் அவங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ள. ஏன்னா இப்போ நான் வந்துட்டு ஒரு சர்ஃபெக்சல் லிக்யூட சம்திங் ஏதோ ஒன்று தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவரே நானே எல்லாமே வாங்குறேன், தீர்ந்து போச்சுன்னா நான் அந்த டைம்ல போயிட்டு ஊடால போயிட்டு நான் கேட்டேன்னா என்கிட்ட காசு இல்லை போ அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் நான் வீட்டுக்கு தானே கேட்குறேன்றதை அவங்க புரியும். இதுவே வந்துட்டு தீர்ந்து போச்சுன்னா அவர்கிட்ட தான் சொல்லுவேன், நீங்கள் தான் இப்போ வாங்கி கொடுத்தீங்க, போன மாதம் வாங்கி கொடுத்தீங்க, இந்த மாதம் தீர்ந்து போச்சு, நீங்கள் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுவேன். இதுவே நான் வந்து எல்லாமே பட்ஜெட் போட்டு பண்ணுற விஷயமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டனாலும் அவர்கிட்ட கேட்க முடியாது. நான் உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டேன்னா அதுக்குள்ள நீ பார்த்துக்கோ, நீ தான் கேட்காத அப்படின்ட்டுருவாங்க. அதில் தலையிடவே மாட்டேன். எல்லா பொறுப்பும் அவரே, அவர் தான் சம்பாதிக்கிறது, அவர் தான் பார்த்துக்கணும். எனக்கு சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை மட்டும் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வருதா நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கான ரீசன், அதுக்கான இடம், பொருள் எல்லாமே என்கிட்ட சொல்லுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன். இப்படி தான் என் குடும்பத்துக்குள்ளே போயிட்டு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் என் சேவிங்ஸ்க்கு அவங்க தடங்களும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அவங்கள டார்ச்சர் பண்ணுறதும் கிடையாது. ஸோ வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சண்டை வராமல் எந்த குடும்பமும் கிடையாதுங்க. என் குடும்பத்துலேயும் சண்டை தான் வரும். நான் தான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதமும் சீட்டு காசு கேட்கும்போது சண்டை தான் வரும். ஆனால் அதையும் வாங்கி கட்டி முடிச்சுட்டு ஒரு நகை எடுக்கிறப்ப இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவல். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் நானும் சொல்லி காட்டுவேன். நகையை எடுத்துட்டு எமர்ஜென்சிக்கு வாங்கி அடகு வைப்பார். அடகு வைக்கும்போது சொல்லுவேன், இதை எடுக்கிறதுக்கு என்ன பாடுபடுத்துனீங்க, ரத்த கண்ணீரை நான் வடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் காட்டுவேன். சொன்னாதானே அவங்களுக்கு ஒவ்வொரு டைம் சொன்னாதானே அவங்களுக்கு வந்து மண்டையில வரைக்கும். ஸோ அதனால அதையும் நான் சொல்ல தான் செய்வேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லி புரிய வைங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு நீங்கள் சீட்டு போட மாட்டீங்க வைக்க மாட்டீங்கன்னா அவங்ககிட்ட கத்துனீங்கன்னா ஒரு காரியமும் நடக்காது. நீங்கள் கத்தி கத்தி பேசுனீங்கன்னா அவங்களுக்கு ஹைப்பர் தான் ஆகும் எய்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு. ஸோ நம்ம ஒரு விஷயத்த வந்துட்டு காரியத்து மூலமாக தான் சாதிக்கணும். அதுக்கு காமாக பேசணும், சொல்லி புரிய வைக்கணும். இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, நம்ம இந்த மாதிரி சீட்டு போடணும் வைக்கணும், அப்போ தான் நமக்கு லாபமாக கிடைக்கும். நீங்கள் போய் ரெடி காசில் எடு அதில் எடுன்னா நமக்கு நஷ்டம் தான். அதுக்கு மீறி உங்களுக்கு அதான் பண்ண தோணுதுன்னா நீங்கள் ஒரு டைம் பண்ணி பாருங்கள். எனக்காக ஒரே ஒரு டைம் நீங்கள் நகை சீட்டு போடுங்க, அதில் உங்களுக்கு எப்படி வருது, இல்லை நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறீங்களா, அதில் எவ்வளோ வருது, இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன், இப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அதனால தான் இவ்வளோ விஷயமும் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். இதே என் ஹஸ்பண்ட் வந்துட்டு போய் 30 சவரன் வந்துட்டு என் நாத்தனாருக்கு வந்து ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தாரு. ஸோ அதே இதை வந்து பில்லெல்லாம் வச்சுருந்து நாங்கள் இப்போ இது பண்ணும்போது அடுத்து நான் வந்து 5 சவரன் எடுத்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, என் ஹஸ்பண்டுக்கு சீட்டு போட்டு. ஸோ அப்போ வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த 5 சவரன் நான் சீட்டு போட்டு எடுக்கும்போது வேஸ்டேஜ் வந்து நான் கால்குலேட், அதே 5 சவரன் அந்த பிள்ளை வந்து சேம் அந்த பிள்ளைக்கு ஒரு செயின் எடுத்துருந்தோம். ஸோ அந்த பிள்ளைக்கு கால்குலேஷன்ஸ்னால் வேஸ்டேஜ் ஒரு அமௌண்ட் வந்துச்சா, எனக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் ஒரு அமௌண்ட் வந்துச்சா. ஸோ அதை காட்டும் போது அப்போ தான் அவங்களுக்கு புரியுது, இவ்வளோ லாபமா, இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சீட்டு போட ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சும்மா ஆர்வ கோளாறுல போடுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 1000 ரூபாய் சீட்டு 2000 ரூபாய் சீட்டு போடுவார், 2 மாதம் கட்டுவார், அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அந்த காசுக்கும் போய் நகையை எடுக்க மாட்டார்.
1000 ரூபாய் போடுவார், அப்படியே விட்டுருவாரு. அப்புறம் நானாக போட்டு நான் தான் கண்டினியூ பண்ணுவேன். இன்னும் வரையும் அவர் பேரில் போட மாட்டேன். அவர் நேமில் வேணா போடுவேன். ஆனால் நான் கட்டுறது வைக்கிறது வரவு செலவு எல்லாமே சேவிங்ஸை பொறுத்தவரையும் நான் தான். கடன் செலவு எல்லாமே ஹஸ்பண்ட் தாங்க. ஏன்னா அவர் கடன்னா மட்டும்தான் கட்டுவார். ஏன்னா அடுத்தவங்க ஒரு சொல்லு சொல்லிடக்கூடாது அவங்களுக்கு, அவங்க அவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க, வீட்டு வாசலில் வந்து யாரும் நின்றக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலேயே அவர் கடனை வந்து டான் கட்டிடுவார், அட்வான்ஸாகவே கட்டிடுவார். 16ஆம் தேதினா 14ஆம் தேதியே கட்டிடுவார். ஸோ அப்படி கடன் அடுத்தவங்க சொல்லிடக்கூடாது. ஆனால் பொண்டாட்டிகிட்ட வந்துட்டு அதெல்லாம் முடியாது, தர முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்ற பேசுகிற கேரக்டர் தான் எங்கள் வீட்லேயுமே. ஸோ அது வந்து எல்லாரோட இயல்புமே இயல்பு தான். நான் அதை அவர் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நம்மன்ற உரிமை. இதே நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் எனக்கு வந்து சீட்டு இலை சீட்டு குலுக்கு சீட்டு விழுந்துருச்சுங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க, கடன் அடைங்க, வெளியே வட்டிக்கு வாங்கிட்டு இருக்கீங்க, இந்தாங்க இந்த காசை வச்சுக்கோங்க, வச்சுட்டு எனக்கு மாதம் மாதம் நீங்கள் அங்கே வந்துட்டு 10,000 15,000 கொடுக்குறீங்க, எனக்கு ஒரு 5,000 ரூபா கொடுங்க அப்படின்னு சொன்னால் சரின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. இதுவும் நான் ஏமாந்துருக்கேன். வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 5,000 ரூபா 2-3 மாதம் வரும், 4வது மாதம் வராது, 5வது மாதம் சுத்தம், சண்டை போட்டாலும் கண்டுக்க மாட்டாரு. அப்புறமேட்டு தானே ஒரு 2 லட்ச ரூபா எங்கேருந்து வந்துச்சு, நான் சம்பாரிச்சது தானே அப்படிங்கிற பேச்சு வரும். அப்படியே நான் விட்டுருவேன். ஸோ அதனால என்ன ஒரு சேவிங்ஸ்னாலும் சரி, என்ன ஒரு கஷ்டம்னாலும் சரி, நான் கொடுக்கவே மாட்டேன். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு நகையை அடகு வச்சு இந்தாங்க எடுத்துக்கோங்க, நீங்களே வச்சு இது பண்ணிக்கோங்க, எனக்கு நகையை திருப்பி கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் தான் அந்த கடன் அடைக்கணும்னு சொல்லிடுவேன். ஸோ அதே மாதிரி தான் இன்னும் வரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பண்ணுறதுனால வருஷத்தில் ஒரு டைம் வந்துட்டு ஏழு நோட்டீஸ் வருது, அந்த மாதிரினா வட்டியும் கட்டிடுறாங்க. நான் இங்கிட்டு வாங்குற காசுல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த நகைக்கு மட்டும் நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவேன். அடகு வச்சிருக்க நகைக்கு அசல் கட்டுறது வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். மற்றபடி வெளியில் வாங்கின எந்த கடனுக்கும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபேஸ் பண்ணி எல்லா கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ புதுசாக வாங்கின கடைகள் மட்டும்தான் கடன்கள் தான் எங்களுக்கு இருக்குது. ஸோ அதுவும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணி நாங்கள் வந்துட்டு அடைச்சிருவோம். ஸோ வந்து இப்படி தாங்க எங்களுக்குள்ள ஒரு வழிபாடுகள் இருக்குது. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசும்போது வைக்கும்போது சண்டை கிண்டை பிடிக்காம சீட்டு போட பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 5000 ரூபா 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பேசாதீங்க, வேண்டாம். நம்ம எடுத்த உடனே 2000 ரூபா போடுங்க, 3000 ரூபா போடுங்க, 1000 ரூபா போடுங்க. ஸோ அது 11 மாதம் வருதா, வந்த உடனே யார்கிட்ட வந்து ஜுவல்ஸ் இல்லை உங்ககிட்ட உங்களுக்கு செட்டாக உங்கள் வீட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க, ஃபேமிலியில் பொண்ணுக்கு வந்துட்டு நகை போட்டிருப்பாங்க இருக்கு அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன இல்லையோ அதை வாங்கி அவருக்கு கொடுங்க. ஒரு மோதிரம் வாங்கி கொடுங்க, ஒரு செயின் வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதான் சொன்னேன்ல, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 30 சவரன் அவங்க என் நாத்தனாருக்கு வாங்கும் போது எனக்கு 5 சவரன் வாங்கி கொடுத்தாரு. அதுவும் அவங்க அம்மா எல்லாம் சத்தம் போட்டு வாங்கி கொடுத்தாரு, அவராக இது வாங்கி கொடுக்கல. ஸோ இந்த பிள்ளை கழுத்துல ஒன்றுமே இல்லை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்தாரு. நான் தான் எனக்கு போட்ட சீட்டு காசுல வந்து அவருக்கு வந்து நான் எனக்கு தான் பார்த்து ஃபினிஷ் ஆகி எஸ்டிமேட்லாம் எல்லாம் போட்டுக்கிட்டு ஃபினிஷ் ஆகிற டயத்தில் அவர் வந்து சும்மா யதார்த்தமாக எடுத்து பார்த்துருந்தாரு அவரோட 5 சவரன் நகை அந்த செயினை நான் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ இதுதான் எங்களோட சக்ஸஸ். ஸோ அவங்களும் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.